ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரியம் படைத்தவரும் என்றும் முதன்மை வரும் ராஜயோகம் போன்றவரும் பொருளாதாரத்தில் மேதாவியாக வளரும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் எதை பற்றியும் கலங்காமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் துவழாமல் முயற்சி செய்தே முன்னுக்கு வரும் முன்னணி வரும் மிகவும் ராஜயோகம் பெற்ற தனுர் ராசியில் உதித்த சாதனையாளர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் கடந்த 2.5 வருடங்காலங்களில் வாழ்க்கையில் சேதாரமும் ஆதாரம் இல்லாத வாழ்க்கையும் இருந்து வந்தன. ஆனால் நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் தரமான சம்பவங்கள் நடக்கப் போகின்றன, தரமான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றன, தரமான செயல்களை நீங்கள் இந்த உலகத்துக்கு செய்ய போறீங்க. நீங்கள் யார் என்பதை காட்டுகிற நேரம் நாளை சனிக்கிழமை ஆரம்பமாகிறது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்து வந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் காலபுருஷனுக்கு 16ஆம் இட கும்பத்தை நாளை பயிற்சி அடைகிறார். கேது பகவான் சிம்மத்தில் பாக்கியஸ்தானத்தை பயிற்சி. இது ஒரு முதல் தரமான ராஜயோகம். பொதுவாக இந்த 2025 தரமான ராஜயோக அமைப்பை பெற்ற கோடீஸ்வர ஜாதகத்தில் இந்த தனுர் ராசி ஒன்று. ஏனெனில் இந்த ராசிதான் காலபுருஷனுக்கு 9வது பாக்கியஸ்தானம், லட்சுமி ஸ்தானம் வீடு. மகாலட்சுமி அவதாரம் செய்த பூராடம் நட்சத்திரமும் ஆஞ்சநேய பெருமாள் அவதாரம் எடுத்த மூல நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரத்திலும் இந்த ராசியில்தான் அங்கே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பாக்கியாதிபதி யோகம் பெற்ற இப்பூமியில் ராஜயோகத்தை நன்கு அனுபவிக்க பிறந்தவர்கள் இந்த தனுர் ராசி பிறந்த சாதனையாளர்கள். இவர்களை சாதனையாளர்களை என்றே சொல்லலாம். ஏனெனில் இவர்கள் வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையும் ஒவ்வொரு நாளும் வேதனையும் தாண்டி அதையே இவர்கள் ட்ரைனிங்காக எடுத்துக்கொண்டு இவர் வாழ்க்கையில் மிக பெரும் அதி உயரான உச்சத்துக்கு வந்து விடுவார்கள். இது இவர்கள் செய்த முயற்சினால் கடத்த பயிற்சினால் கடத்த வெற்றி என்றே சொல்லலாம். ஏனெனில் இவர்கள் சாதுரிய தன்னம்பிக்கை பெற்றவர்கள், அதீத தனயோகம் பெற்றவர்கள், என்றும் துவளாமல் முயற்சி செய்தே முன்னுக்கு வரும் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த தனு ராசி உத்த யோகவான்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொன்ன முயற்சி ஸ்தானத்தில், அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்தில் தைரிய ஸ்தானாதிபதி பெரும் பணக்காரன் ராகு பகவான் இக்கலியுகத்தில் இகலோக ஆசைகளை தீர்த்து வைப்பவர். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 18 மாத காலங்களில் முயற்சி என்ற மூன்றாம் ராசி கும்பத்தை வந்து உங்கள் குதூகலத்தில் முயற்சிகள் அனைத்தையும் செய்து வைக்கப் போகின்றார். உங்கள் எண்ணங்கள் ஈரேறும், உங்கள் ஆசைகள் அபிலாசைகள் தீர்ந்துவிடும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதையே ஆவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு வல்லமை கிடைக்கும், மிக பெரும் பராக்கிரம யோகம் கிடைக்கும். எதிரியை துவம்சம் செய்து எதிரியை ஓட ஓட விரட்டும் மகா வணக்கம் பெற்றவர்கள் இந்த மூன்றில் உள்ள ராகு. பொதுவாகவே ராகு பகவானுக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் மிகவும் வெற்றி உபநயஸ்தானங்கள், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மூன்றில் உள்ள ராகு உங்களுடைய முயற்சி, அதீத முயற்சி, அளவுக்கு அதிகமாக 200% மேல் முயற்சி இந்த காலகட்டங்களில் பண்ணி இந்த 18 மாத காலங்கள் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய மிக பெரும் தரமான சம்பவத்தை நடத்தி காட்ட போறீங்க. இது லாபம் என்று காலபுருஷனுக்கு 11 கும்பவீடு லாபம் என்று சொல்லும்பொழுது இந்த சனீஸ்வர பகவான் வீடு உங்களுக்கு தனாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி வீடு என்பதால் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தரமான சம்பவத்தை கொடுத்து இந்த காலகட்டங்களில் அதியோக தனயோக பணயோகத்தை கொடுத்து பணக்கார யோகத்தை கொடுத்து ஸ்திரச்சத்து யோகத்தை கொடுத்து உங்களை மிகப்பெரிய நிலைக்கு வர வைக்கப் போகின்றார். ஏனெனில் உங்கள் தனஸ்தானத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் 4 என்று சொல்லி அர்த்தஸ்தானத்தில் வந்திருக்கும் காலகட்டத்தில் சனியினால் ராகு பகவான் மிக பெரும் தரமான சம்பவத்தை செய்ய போகின்றார். சனியை போல் ராகு செயல்பட போகின்றார், ராகு போல் சனி செயல்பட போகின்றார். அந்த வகையில் இந்த சனி பகவான் ராகு பகவான் சனி வீட்டில் உட்கார்ந்து உங்களுக்கு தரமான சம்பவத்தை நிகழ்த்தி காட்டி இந்த 18 மாத காலங்களிலும் நீங்கள் 18 ஆண்டுகளுக்கும் ஏன் 18 தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை நீங்கள் நிகழ்த்தி காட்ட போறீங்க. பிரியமானவர்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தனுராசிக்காரர்கள் இந்த 18 மாத காலங்களில் வீடு வாசல் நிலத்தோட்டங்களை அனுபவிக்கும் யோகமும், அடுக்குமாடி ராஜயோகத்தை அனுபவிக்கும் யோகமும், ஸ்திரச்சத்து யோகத்தை அனுபவிக்கும் யோகமும் முயற்சி ஸ்தானத்தில் வரப்போகின்றது. சிலருக்கு ஆண் குழந்தை யோகமும் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கும் பொழுது, அரசியல் நிதர்சனமான பதவி யோகம் கிடைக்கும் பொழுது பணக்கார யோகம் கிடைக்கும். சிலருக்கு இரண்டு பதவி, தனுசு ராசி இருப்பவருக்கு இரண்டு விதமான ராஜாங்க பதவியில் கிடைத்து மிக பெரும் உயரத்துக்கு வரப்போகிறாங்க இந்த தனுராசி உத்த ராஜயோகம் பெற்றவர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எதை பற்றி கலங்காமல் நாளை நடக்கும் தரமான சொந்த ராகு நிகழ உங்கள் வாழ்க்கை வாழ்வின் உச்சத்துக்கு செல்ல போறீங்க. எச்சத்தில் இருந்தவர்களாம் இனிமே உங்கள் வாழ்க்கையில் உச்சத்தில் சென்று அதி உச்சம் என்று சொல்லக்கூடிய மிக உன்னதமான மெகா உன்னதமான ராஜயோகத்தை பெற்று இந்த தனு ராசிக்காரர்கள் இந்த 2025 தரமான முதல் கோடீஸ்வர ராசிகளில் இந்த ராசி ஒன்று. ஏனெனில் இது உபயராசிகளில் தனக்காரன் குரு பகவான் ஆட்சி பெறும் மிகவும் அற்புதமான இடம் இந்த தனுர்மனை. ஏன் இந்த தனுர்மனை தான் காலபுருஷனுக்கு பாக்கியம் என்று சொல்ல பொதுவாக இந்த ராசியில் பிறப்பெடுப்பவர்கள் முற்பிறவியில் பாக்கியம் செய்தவர்களாய் இருக்க வேண்டும். பாக்கியவான்களாய் இருந்தவர்கள் மட்டுமே இந்த ராசியில் அவதாரம் செய்ய முடியும். ஏனெனில் அன்னை மகாலட்சுமி அவதாரம் செய்த அந்த அருமையான இந்த ராஜயோகம் இடம் அல்லவா? இந்த இடத்தில் இந்த அவதாரம் செய்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் இப்பிறவியின் கர்மாக்களின் பலனாகவே ராஜயோகத்தை அனுபவிக்கும் மிகப்பெரும் தரமான சம்பவத்தை இந்த பிறவியில் அனுபவிக்கப் போகின்றார்கள். நிழலாக வாழ மாட்டார்கள், நிஜமாக வாழக்கூடியவர்கள், தகுதியானவர்கள், தலைவர் பகுதிக்கு தகுதியானவர்கள், பெரும் பணவரவுக்கு சொந்தக்காரர்கள், பெரும் தொழிலதிபராகவும் ராஜயோகம் பெற்றவர்கள். இந்த உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் எடுத்துக்கொண்டால் 100க்கு 50% மேல் இந்த தனுர் ராசி தனுர் லக்கணத்தில் உதித்தவர்களாக தான் இருக்கின்றார்கள். ஏனெனில் இவருக்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானே தனாதிபதியாக வருவதால் இவர் நிதானமாக செயல்பட்டு மிகப்பெரும் ராஜாங்க பதவி யோகத்தையும் பணக்கார இதையும் அதீத தனயோகத்தை பெற்று ஆளே அசத்தக்கூடிய மிகப்பெரும் ராஜயோகத்தை இவர்கள் நாளை முதல் பிறப்பறாங்க. தங்கத்தோணியிலே தவழும் பெண்ணழகே என்று சொல்லும் அளவிற்கு நாளை முதல் இவர்கள் வாழ்க்கை தகரமாக இருந்தவர்களாம் தங்கமாய் மாறி இவர்கள் அங்கமெல்லாம் தங்கம் ஜொலித்து வாழ்க்கை மிக பெரும் மின்னலாய் இவர்கள் மின்ன போறாங்க. நாளை முதல் எழுதி வைத்துக் கொள்கிற தனுராசிக்காரர்களே, நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் நாளை முதல் உற்று நோக்கப் போகின்ற இவர்களுக்கு எப்படி பணம் வந்தது என்று தெரியாது. பல வழிகளில் பணம் வரும், உங்களுக்கு வந்து திக்கு முக்காட செய்யும். நாளை காலங்கள்லாம் உங்களுக்கு தரமான சம்பவம் நாளை முதல். ஏனெனில் உங்கள் ராசிக்கு தனுர் ராசிக்கு 6க்குரிய 11க்குரிய அருமையான சுக்கிர பகவானுடைய சதுர்த்தசி திதியில் நாளை ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதால் நாளை உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகளும் எதிர்பாராத விபரீத ராஜயோகமும் இந்த 18 மாத காலங்களில் நடக்கும். நீங்கள் எதிர்பாராதது நடக்கும். எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்று சொல்வதை போல நீங்கள் எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும். நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய் சம்பாதிச்சிட வேண்டும் என்று 18 மாதங்களில் நீங்கள் திட்டம் தீட்டினால் அது ஒரு கோடி ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ராகு பகவான் கரும்பாம்பு கொடுப்பார். ஏனெனில் பொதுவாகவே ராகு பகவானுக்கு இந்த ரிஷப வீடு, கடக வீடு, விருச்சிக வீடு, கும்ப வீடு, மகர வீடு மிகவும் தனயோக இடமாகும். ஏனெனில் இது காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய கும்பவெட்டில் வருவதால் குதூகலத்தை கொடுத்து இந்த காலகட்டங்களை இவர்களுக்கு மிதமிஞ்சி செல்வாக்கு யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் கொடுத்து அனைவரும் அசத்தும் ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராகவும் இந்த காலகட்ட தனுராசிகள் வரப்போகிறாங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவனி என்ன போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு இவர்கள் மன்னவர் போடு வரக்கூடிய ராஜயோகத்தை பெற்று மிகவும் பொன்னவர் கூட்டத்தில் வாழக்கூடிய தகுதி யோகத்தை பெற்று அனைவரும் வியந்தும் ஆளாகும் ராஜயோகத்தை பெற்று ஏன் ஊரே வியந்து பார்க்கும் உன்னத ராஜயோகத்தை பெற்று நாளை முதல் சபைதனில் மின்னக்கூடிய ராஜயோகத்தை இந்த தனுர் ராசிக்காரங்கள் பெற போறாங்க. ஏனெனில் ஆஞ்சநேய பெருமானிய அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர் இவர்களை வெல்வது அவ்வளவு எளிதாக முடியும். ஏனெனில் இவர்களை அடித்து போட்டாலும் 1000 மடங்கு எழுந்து வீறு கொண்டு எழுதும் சாதுரிய சக்தி படைத்தவர்கள் இந்த தனுர் ராசியில் அவதாரம் செய்தவர்கள். அந்த வகையில் ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள், வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள், வெற்றி வாழ்க்கையை அமைக்கக்கூடியவர்கள், வெற்றி என்று வெற்றி வெற்றி என்றே வாழக்கூடியவர்கள் இந்த தனுராசி ஊத்த தங்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகள், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த ராகுபகவானுடைய திருத்தலம் என்று அழைக்கப்படும் இப்பூமியில் திருநாகேஸ்வரம் கும்பகோணம் அருகிலுள்ள இந்த திருநாகேஸ்வர திருத்தலம் சென்று ராகு பகவான் தன் இரு மனைவியோடு சந்தோஷமாக காட்சி தரும் அந்த கண்கொள்ளா பாலாபிஷேக நிகழ்ச்சியை முடிந்தால் அந்த தனுராசிகர் நாளை மறுநாள் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சென்று சந்தித்து வாருங்க. உங்க வாழ்க்கை ஏறுமுகமாக மாறும், வாழ்க்கை சந்தோஷமாய் குளிரும். அப்பொழுது இந்த துதியை 16 முறை சொல்லி வாருங்க. வாறு சேரடமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்ட நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. ஓம் நகத்வஜா வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து என்ற துதிகளை 16 முறை சொல்லி வரும்போது 16 செல்வ பேருங்கள் பெற்று நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் தரமான சம்பவங்கள் நடந்து அனைவரும் வியந்து பார்க்கும் ஆளுயர மாலை போடும் அளவுக்கு மிகப்பெரும் ராஜாவாய் என்று புத்த ரோஜாவாய் இந்த தனுராசிக்கார் நாளை முதல் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.